வணக்கம். புத்தருக்கு எங்க ஞானம் கிடைச்சது தெரியும்ல உங்களுக்கு எல்லாம்? போதி மரத்தடியில அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி நம்முடைய ஒன்றிய தலைவருக்கு நேத்து ஞானம் கிடைச்சிருச்சுங்க. எப்படி எங்கன்னு கேக்குறீங்களா? ஒன்னும் இல்ல, bjpயோட தேசிய கவுன்சில் கூட்டம் நேத்து நடந்தது இல்ல, நேத்து முந்தா நேத்து 2 நாளும் டெல்லியில நடந்தது. கிட்டத்தட்ட 11,500 பேர் அதுல கலந்துகிட்டு இருக்காங்க. யாரெல்லாம்னா bjpயை சேர்ந்த தலைவர்கள், bjp ஆளுகின்ற மாநிலத்தின் முதல்வர்கள், அப்படியாக விஐபிஸ்க்காக நடந்த அந்த கூட்டம். அதுலதான் நம்முடைய ஒன்றிய தலைவருக்கு ஞானம் பிறந்துடுச்சு. அப்படின்னா அந்த bjpயோட பாரத் மண்டபம் அப்படின்னு இருக்குல்ல, அங்க நம்முடைய ஒன்றிய தலைவருக்கு 56 இன்ச் உலக நாயகனுக்கு உலகத்தை காக்க வந்த ரக்ஷகன் அப்படின்னு சொல்றாங்கல்ல, சொல்றோம் இல்ல சொல்றாங்க, அவருக்கு ஞானம் பிறந்திருக்குங்க. எங்க ஒரு தடவை ஜோரா கைத்தட்டிடுங்க பார்க்கலாம். இன்னைக்கு ஹெட்லைனே அதுதான். தினமணியில பாருங்களேன், பாஜகவுக்கு வலுவான வெற்றி அவசியம் அப்படின்னு பேசுறாரு. இதுல 2-3 விஷயங்கள் நம்ம கவனிக்க வேண்டியது இருக்கு. ஒண்ணு, அதுல 65 நிமிஷம் பேசியிருக்காருங்க. எவ்வளோ? 65 நிமிஷம் அப்படின்னா 1 மணி நேரம் 5 நிமிஷம்னு எடுத்துக்கிறீங்களா? 65 நிமிஷமும் அவர் பேசினது தேர்தல், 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 அதுல ஜெயிக்கணும், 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 மக்களோட கஷ்டத்தை பத்தி எனக்கு கவலை இல்லை, இந்திய மக்கள் எப்படியெல்லாம் வறுமையில வாடுறாங்க அதை பத்தி எனக்கு கவலை இல்லை, அடுத்த 100 நாள் நீங்கள் தொண்டர்கள் அனைவரும் தேர்தல் வெற்றிக்காக மட்டுமே உழைக்க வேண்டும் அப்படிங்கிற. பாரத் மண்டபம் டெல்லியில இருக்கு. பக்கத்துல நம்முடைய வேளாண்மையாளர்கள் அத்தனை ஆயிரம் பேர் வந்து போராடிட்டு இருக்காங்க. அவர் காதுல அது எட்டவே இல்லை. இவ்வளவு நெருக்கத்தில் வந்து நின்று போராடியும் அந்த காட்சிகளை நம்முடைய ஒன்றிய தலைவர் பார்க்கவே இல்லை. அங்கே வெடிக்கின்ற குண்டுகள், அங்கே பொழிகின்ற அந்த கண்ணீர் புகை, மழை, ட்ரோன் அங்க பாஞ்சு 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 பறந்து நம்முடைய வேளாண் தோழர்களை, வேளாண்மையாளர்களை நமக்கு சோறு கொடுப்பதற்காக உழைத்து கொண்டிருக்கின்ற அந்த வேளாண்மையாளர்கள் தங்களுடைய ஆதாரமான வேண்டுகோள்களை கொடுக்கிறார்கள் அரசாங்கத்துக்கு. அதற்கு நான் செவிசாய்க்கவே மாட்டேன். அவருக்கு எப்பவுமே தேர்ந்தெடுத்து காதுல விழாம போயிடும். மல்யுத்த வீராங்கனைகள் கதறாங்களா? காதுல விழாது. மணிப்பூர் மக்கள் கதறாங்களா? காதுல விழாது. வேளாண்மையாளர்கள் கதறாங்களா? காதுல விழாது. ஷாஹின் பாக்ல இஸ்லாமிய சகோதரிகள் கதறாங்களா? காதுல விழாது. எதுவுமே காதுல விழாது. அவருக்கு காதுல விழறது எப்பவுமே மக்களோட, வெளிய மக்களோட கைதட்டல். ஏன்னா அவங்களுக்கு தெரியாது எதுக்கு கைதட்டணும்னு. அதனால அவர் பேச ஆரம்பிச்சாலே கைதட்ட ஆரம்பிச்சிடறாங்க. அந்த அளவுக்கு பழக்கப்படுத்தி கூட்டிட்டு வந்திருப்பாங்க. அந்த கைதட்டல், அப்புறம் மைக்கு, அப்புறம் திரும்ப திரும்ப congress ஐ குற்றம் சொல்வது, தேர்தலுக்காக உழைப்பது, இதுதான் அவரோட ஒற்றை சிந்தனை அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
இதுல கூட பாருங்களேன், திரும்ப திரும்ப Congress ஐ தான் அவர் குற்றம் சொல்லிட்டே இருக்காரு. அதுல மிக முக்கியமா கோடிக்கணக்கான பெண்கள், ஏழைகள், இளைஞர்களின் கனவுகளை நனவாக்குவதே எனது குறிக்கோள் அப்படிங்கிற பெண்கள், ஏழைகள், பெண்கள், ஏழைகள், இளைஞர்களின் கனவுகளை நனவாக்குவதே எனது குறிக்கோள் அப்படிங்கிறாரு. அதை தவிர இன்னொரு முக்கியமான விஷயம் அவர் என்ன தெரியுமா சொல்றாரு அதுல, பெண்கள், குழந்தைகள், ஏழைகள் இவர்களுடைய கனவுகளை நனவாக்குவதே என்னுடைய லட்சியம் அப்படிங்கிறார். அப்புறம் 2014 போட்டியிட்டப்போ எனக்கு ஒரு 5 வருடம் கொடுங்கன்னாரு. அப்புறம் திரும்ப அடுத்த தேர்தலில் இன்னொரு 5 வருடம் கொடுங்கன்னாரு. இப்போ 2024 தேர்தலில் 2047 வரைக்கும் நான் உழைக்க தயாராக இருக்கிறேன், இந்தியாவை வளர்ந்த நாடாக்குவதுதான் என்னுடைய லட்சியம் அப்படிங்கிறாரு. அப்புறம் 100 வருஷம்னு சொன்னார் இன்னொரு விஷயத்துக்கு. அப்புறம் 1000 வருஷம் அப்படிங்கிறாரு. ஏன் நிரந்தரமா சூரியன் சந்திரன் மாதிரி நான் தான் இந்த தேசத்தை ஆள போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போங்களேன், கசக்கவா செய்து. அதுக்குதான் உடனே ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்னு உங்க மக்கள் உங்க சங்கிகள்லாம் கோஷம் போட தயாரா இருக்காங்களே. அவர் திரும்ப என்ன தெரியுமா சொல்றாரு, 3வது முறை தேர்தலில் போட்டியிடுவது அரசியல் அதிகாரத்தை அனுபவிக்க அல்ல, நாட்டுக்கு சேவையாற்றவே அப்படிங்கிறார். என்னவா ஜோக்கா இருக்குல்ல? 3வது முறை தேர்தலை சந்திப்பது அரசியல் அதிகாரத்தை அனுபவிக்க அல்ல, நாட்டுக்கு சேவையாற்றவே அப்படிங்கிறாரு. மதர் தெரேசா எந்த அதிகாரத்தை அனுபவிச்சு அவங்க நாட்டுக்கு சேவையாற்றினாங்க? இல்ல. அமர் நம்முடைய மகாத்மா காந்தி எந்த அதிகாரத்தை அனுபவிச்சு நம்முடைய நாட்டுக்கு சேவையாற்றினார்? சுதந்திர போராட்டத்துல ஈடுபட்டு உயிரிழந்த தியாகம் செய்த அந்த தியாகிகள் எந்த அதிகாரத்தை அனுபவிச்சாங்க? எந்த விதத்திலையும் ஒரு சிறு துரும்பை கூட கிள்ளி போடாத இந்த RSS Sangh Parivar கூட்டம் சுதந்திரத்துக்காக எதையுமே செய்யல. அவங்க இப்போ முற்ற முழுக்க ஆட்சி அதிகாரத்தை ருசி கண்டு மீண்டும் மீண்டும் நம்முடைய நாட்டை சுரண்டி கொண்டிருக்கிறார்கள். இப்போ வந்து இவர் பேசுறார், நம்முடைய ஒன்றிய தலைவர், அவருக்கு புதுசா ஞானம் வந்திருக்கு. 3வது முறை தேர்தலில் போட்டியிடுவது அரசியல் அதிகாரத்துக்கு இல்லை, நாட்டுக்கு சேவையாற்ற அப்படின்னா மூணாவது முறை தான் அவருக்கு ஞாபகமே வந்திருக்கு. ஓ, நம்ம பிரைம் மினிஸ்டர் ஆகிறது எதுக்காக? நாட்டுக்கு சேவை செய்யறதுக்காக அப்படின்னு. அப்ப முதல் 5 வருஷம் தன்னுடைய நண்பர்களுக்காக உழைத்தார். இரண்டாவது 5 வருஷம் electoral bond, PM care fund, அதை தவிர தன்னுடைய நண்பர்கள் இவர்களுக்காக உழைத்தார். அப்புறம் ஃப்ரீ ட்ரேட் பிட்வீன் நேஷன்ஸ் என்று சொல்லி எல்லா நாடுகளுக்குள்ளும் சுலபமாக சென்று வரக்கூடிய வகையில் அந்த தொழில் வர்த்தக அந்த கட்டுப்பாடுகளை எல்லாம் நீக்கி அதன் மூலம் இவர் எப்படி ஒவ்வொரு நாட்டிலும் பல கான்ட்ராக்ட் ஒப்பந்தங்களை பெற்று தன்னுடைய நண்பர்களுக்கு கொடுத்திருக்கிறார் என்பது உலகம் பார்த்து கொண்டிருக்கிறது தோழர்களே. எனவே 3வது முறையா தேர்ந்தெடுத்தாதான் அவருக்கு நினைப்பே வருதாங்க சேவை செய்யணும் அப்படின்னு.
சேவைனா உங்க வீட்டில் நம்ம வீட்டில் பண்றோம் எலுமிச்சை சேவை, புளி சேவை, இடியாப்ப சேவை, இதுவா? இல்லை இல்லை, நாட்டுக்கு சேவை செய்யறதே இப்ப இனிமேதான் அவர் தெரிஞ்சுக்க போறாராம், இனிமேதான் அவர் செய்ய போறாராங்க. திரும்ப ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு கேட்கிறாரு. அடுத்தது இன்னொன்னு சொன்னார், அப்படியே புல்லரிச்சு போச்சு. என்னங்க நம்ம இப்ப ஒன்றிய தலைவர் இப்படியெல்லாம் பேச விடுறோமே, கொஞ்சம் கூட நமக்கு மனசாட்சி இருக்கா? யோசிச்சு பாருங்க. எனது வீட்டை பற்றி நினைத்திருந்தால் கோடிக்கணக்கான மக்களுக்கு வீடு கட்டி கொடுத்திருக்க முடியாது, எனக்கென்று ஒரு வீடு இல்லை அப்படின்றார். அடடாடாடாடா, இப்படி வீடு இல்லாத ஒரு பிரதமரை முதல் முறையாக நாம் பார்க்கிறோம். இப்ப புதுசா கட்டியிருக்காங்கல்ல ஒரு நாடாளுமன்றம், அதுவே 18,000 கோடியோ என்னவோவாம். அதுல 3000 கோடிக்கு மேல இவரோட வீடு, பிரைம் மினிஸ்டருக்குன்னு ஒரு வீடு கட்டியிருக்காரு. அதாவது நிரந்தரமாக தான் அங்கே குடியிருக்க போவதாக நினைத்து கொண்டு பிரதமருக்கு அங்கே புதியதாக ஒரு வீடு. இவர் ஒற்றை மனிதர் என்றால் 3000 கோடிக்கு மேல ஒரு வீட்டோட வேல்யூ. இது என்ன அம்பானி அதானி அவர் என்ன ஊழல் செய்யறாங்கன்னு வைங்க, பட் அவங்களே ஆரம்பிச்சு தொழிலை அவங்களே ஏதோ பண்றாங்க. ஆனால் பிரதமருக்கு எங்கே இருந்து வந்தது இப்படியான செல்வாக்கும் இப்படியான பணபலமும் என்பதுதான் கேள்வி. அதனால கோடிக்கணக்கான இந்தியர்களுக்கு வீடு கட்டி கொடுத்திருக்கிறேன், என்னுடைய வீட்டை பற்றி கவலைப்படாமல் அப்படிங்கிறாரு. அந்த கோடிக்கணக்கான இந்தியர்களுக்கு கட்டி கொடுத்த வீடு எல்லாம் அந்தந்த மாநிலத்தின் முதல்வர்களும் சேர்ந்துதான் கட்டி கொடுத்திருக்கிறார்கள். அதனால பிரதமரின் வீடு என்று நீங்கள் விளம்பரம் செய்வதில் அந்தந்த மாநிலத்து முதல்வர்களின் படங்களையும் சேர்த்துதான் போட வேண்டும் என்கின்ற அந்த அடிப்படை புரிதல் கூட இல்லாமல் இவர் பேசிக்கொண்டிருக்கிறார். இவருக்கென்று வீடுகள் இல்லை, ஆனால் இந்தியாவையே சுரண்டி தன்னுடைய நண்பர்களுக்கு கொடுத்திருக்கிறார் என்னும்போது இந்தியாவை தன்னுடைய நாடாக தன்னுடைய வீடாக நினைக்காதவராக இவர் இருக்கிறார் அப்படிங்கிறதா இதுல புரியணும். அடுத்தது 2047க்குள் வளர்ந்த நாடாக இந்தியா வளர்ந்த நாடாக்க இந்தியர்கள் கனவு காண வேண்டும், கனவு காண தயாராக வேண்டும் அப்படிங்கிறாரு. நிச்சயமா எங்களுக்கு ஒரு கனவு இருக்கிறது மிஸ்டர் பிரைம் மினிஸ்டர். என்ன தெரியுமா, நீங்க 2 பட்டியல் கொடுப்பீங்க அப்படிங்கிற ஒரு கனவு எங்களுக்கு தொடர்ந்து வருது. என்ன பட்டியல் யோசிக்கிறீங்கல்ல, என்ன பட்டியல் கேட்குறாங்க அப்படின்னு? ஒன்றும் இல்லை, நீங்க சொன்ன பட்டியல் தான் அது எல்லாமே. 2014 தேர்தலுக்கு முன்னாடி நீங்க சொன்னீங்க, என்னை பிரதமராக தேர்ந்தெடுங்கள், நாங்கள் சுவிஸ் வங்கியில யாரெல்லாம் கருப்பு பணத்தை முதலீடு செய்திருக்கிறார்கள் என்ற பட்டியலை நான் உங்களுக்கு வெளியிடுவேன் அப்படின்னு இந்தியர்களுக்கு வாக்குறுதி கொடுத்தீங்க. அந்த பட்டியலை நீங்க இன்னமும் தரல. அதே மாதிரி PM care fund, அப்புறம் எலக்டோரல் பாண்டு, இதற்காக யாரெல்லாம் உங்களுக்கு நிதி கொடுத்தார்கள், அதற்கு நீங்கள் என்ன சகாயம் செய்தீர்கள், குவிட் ப்ரோ கோ என்று சுப்ரீம் கோர்ட் சொல்லிச்சுல்ல, அந்த கைமாறு உதவி நீங்கள் என்ன செய்தீர்கள் அப்படிங்கிற ஒரு பட்டியலை நீங்க எங்களுக்கு கொடுக்கணும். அதை பற்றி நாங்கள் தினமும் கனவு கண்டு கொண்டுதான் இருக்கிறோம். அதனால இந்த மாதிரியான உணர்ச்சிகரமான பேச்சு, கண்ணில் கண்ணீர் வடிய நீங்கள் நான் தழுத்தழுக்க அப்படியே பேசுறது, இதெல்லாம் கேட்டு புளிச்சு போச்சு, அலுத்து போச்சு. வேற ஏதாவது பேசுறதானா பேசுங்க. அது மாதிரி உங்களோட சாதனைகள்னு நீங்க என்ன தெரியுமா சொன்னீங்க நைத்து மீட்டிங்ல? நாங்கள் ஸ்ரீராமருக்கு கோயில் கட்டி இருக்கிறோம், அப்புறம் மகளிர் இடஒதுக்கீடு கொண்டு வந்திருக்கிறோம், அப்புறம் ஆர்டிகல் 370 காஷ்மீரில் அதை நீக்கி இருக்கிறோம். இந்த மூணையும் ஹைலைட் பண்ணீங்க. இந்த மூணுமே சரியான விஷயங்கள் இல்லை. ஸ்ரீராமன் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்லி சொல்லி இந்தியர்களுக்கு அந்த போதையை கொடுத்து அவர்களுக்கு உழைக்க வேண்டாம், நீங்கள் பிழைக்க வேண்டாம், வேலை செய்ய வேண்டாம், கல்வி கற்க வேண்டாம், எதுவுமே பண்ணாதீங்க, ஜெய் ஸ்ரீராம் கோஷம் மட்டும் சொல்லிக்கொண்டே இருங்கள், மற்றதை நாங்கள் செய்து கொள்கிறோம் என்று அவர்களை ஒரு போதைக்கு, ஜெய் ஸ்ரீராம் என்ற போதைக்கு அடிமையாக்கி வைத்திருக்கிறீர்கள். அவர்கள் உழைக்கணும்னு நினைச்சா கூட இல்லை இல்லை ஜெய் ஸ்ரீராம் சொல்லுங்க அப்படின்னு ஒரு கலாச்சாரத்தை உருவாக்கி இருக்கிறீர்கள். தவறான கலாச்சாரம். கொரோனா பீரியட்ல ஊரடங்கு நடந்தது இல்லையா? அப்ப யாருமே வெளியில போகக்கூடாது அப்படின்னாச்சு. அப்ப யாருமே கோயில் போலீங்க. கோயில்ல இருக்கிற ராமர் என்ன பண்ணுவார், கோயில்ல இருக்கிற கிருஷ்ணர் என்ன பண்ணுவார், கோயில்ல இருக்கிற தெய்வங்கள் என்ன பண்ணும், அதுக்கு யாரு பிரசாதம் கொடுப்பாங்க, அதுக்கு யார் உணவு கொடுப்பாங்க, அவங்களுக்கு யாரு வஸ்திரம் எல்லாம் போர்த்தி விடுவாங்க, யாருமே எதை பத்தியும் கவலைப்படல. நம்ம உயிர் முக்கியம் அப்படின்னு நம்ம வீட்டுக்குள்ளேயே பதுங்கி கிடந்தோம். அப்ப எங்க போச்சு உங்க கடவுள் பக்தி? உயிர் போனாலும் பரவாயில்லை நான் கோயிலுக்கு போவேன்னு யாருமே போலீங்க. அப்படின்னா கடவுள் என்பது தள்ளி வைக்கலாம். நமக்கு மிக முக்கியம் நம்முடைய உயிர், நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய உணவு, நம்முடைய வாழ்வாதாரம், நம்முடைய வீடு, நம்முடைய கௌரவம், நம்முடைய மானம் என்றால் யோசித்து பாருங்கள் சங்கிகளை. இன்னைக்கு நீங்க ஜால்ரா அடிக்கலாம், ஆனா நாளைக்கு எதிர்காலத்தில் வேலை வாய்ப்புகள் இல்லாமல் ஒரு மத கலவரம் நடக்கக்கூடிய நாடாக இந்தியாவை நீங்கள் ஆக்கி வைத்திருந்தீர்களானால் உங்களுடைய குழந்தைகள், உங்களுடைய எதிர்கால சந்ததியினர் எப்படிப்பட்ட ஒரு மோசமான வாழ்க்கை வாழ வேண்டியிருக்கும் என்பதை நினைத்து பாருங்கள். அவர்கள் கையில் ஆயுதங்களை பிடுங்கிவிட்டு தயவு செய்து புத்தகங்களை கொடுங்கள், அவர்களை உழைக்கச் சொல்லுங்கள். சோம்பேறியாக சுண்டலை வாங்கி தின்றுவிட்டு கோயிலை சுற்றி வந்தால் எல்லாம் நடக்கும் என்பதெல்லாம் கிடையாது. எதிர்காலம் என்பது மிக பிரம்மாண்டமானது. உலக நாடுகள் போட்டி போட்டுக் கொண்டிருக்கின்றன. விஞ்ஞானத்தில் வளர்ந்து கொண்டு, தொழில்நுட்பத்தில் வளர்ந்து கொண்டு, விவசாயத்தில் வளர்ந்து கொண்டு, மக்கள் மனித மாண்பில் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். நாம் இன்னமும் கீழாக போய் கொண்டிருக்கிறோம். போக வைத்துக் கொண்டிருக்கிறது ஒன்றிய அரசு, ஒன்றிய தலைவர். தயவு செய்து அதை நினைத்து பாருங்கள். உங்களுடைய குழந்தைகளுக்காக, அவர்களுடைய நல்வாழ்வுக்காக, அவர்களுடைய எதிர்கால இந்தியா சிறப்பாக இருக்க வேண்டும் என்றால் இன்றைக்கு நீங்கள் எடுக்கப் போகின்ற அந்த முடிவு மிக முக்கியமானது. தயவு செய்து சிறப்பான முடிவை எடுங்கள். நாட்டின் பாதுகாப்புக்கு இராணுவம் முக்கியம். அதே போன்று நாட்டில் இருக்கின்ற உயிர்களின் உயிர்ப்புக்கு விவசாயிகள் முக்கியம் என்றால் தில்லியில் போராடுகின்ற விவசாயிகளை பற்றி ஒரு வார்த்தை இன்னமும் சொல்லவில்லை. ஆனால் 65 நிமிடம் தொடர்ந்து பேசுகிறார் பாரத் மண்டபத்தில். இன்றைக்கு உத்தரப்பிரதேசத்துக்கு போய் கல்கி கோயிலை திறந்து வைக்கிறாருங்க. எல்லாம் அடிக்கல் நாட்டுறார், ஏதோ ஒன்று. திரும்ப திரும்ப கோயிலை மட்டுமே கட்டி கொண்டிருக்கிறார். இது நாள் வரைக்கும் 10 வருஷத்தில் ஏதாவது ஒரு தொழிற்சாலையை திறந்திருக்கிறாரா நம்முடைய பிரதமர்? அதன் மூலமாக வேலை வாய்ப்பை உருவாக்கி இருக்கிறார்களா? இல்லையே. 2 கோடி வேலை வாய்ப்பை உருவாக்கி விட்டேன் என்று சொல்கிறார். எங்கே உருவாக்கினார்? அது எல்லாமே congress ஆட்சி காலத்தில், நேரு காலத்தில் உருவாக்கிய பொதுத்துறை நிறுவனங்களில் உள்ள வேலை வாய்ப்பு தான். அப்படின்னா நீங்க புதுசா எதையுமே உருவாக்கலைங்கிறது தெரியுதா இல்லையா? நேருவின் காலத்தில் உருவாக்கப்பட்ட ரயில், டெலிபோன், இந்த மாதிரி பொதுத்துறை நிறுவனங்களில் வருகின்ற வேலை வாய்ப்பை நீங்கள் உருவாக்கியதாக சொல்கிறீர்கள். தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள் இந்தியர்களே. மிகப்பெரிய கேள்விக்குறி நம் முன் இருக்கிறது. நம்முடைய குழந்தைகளுக்காக, நம்முடைய குழந்தைகளின் எதிர்கால நலனுக்காக, நம்முடைய வாரிசுகளுக்காக நிச்சயமாக சரியான பதிலை நாம் கொடுக்க வேண்டும். கொடுப்போம். 2024 தேர்தல் நம்முடைய இந்தியாவை காப்பாற்றப் போகிற தேர்தல். இந்தியாவில் இதற்கு மேல் ஜனநாயகம் இருக்காது modi திரும்ப வந்தால். அவர் சொல்கிறார், நான் மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்று. அவருக்கு அந்த கனவை விட்டால் வேறு எந்த கனவுமே கிடையாது. பிரதமராக இருக்க வேண்டும், அதற்கு பின்பு அதிபராக தன்னை ஆக்கிக் கொள்வதற்கான முயற்சியில் தான் அவர் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். தயவுசெய்து இந்தியாவை காப்பாற்றுங்கள். நமக்காக உழைத்து உணவை உற்பத்தி செய்து கொடுக்கின்ற அந்த வேளாண்மையாளர்களை பற்றி பிரதமர் ஒன்றுமே பேசவில்லை. இதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். நல்லது நடக்கும் நிச்சயமாக. இந்தியா கூட்டணியை, நம்முடைய முதல்வர் முன்னெடுக்கின்ற இந்தியா கூட்டணியை வெல்ல வைப்போம். நன்றி, வணக்கம்.